தமிழக காங்கிரஸ் சிறுபான்மைத்துறை மாநில தலைவர் முகமது ஆரிஃப் பிறந்த நாளை முன்னிட்டு கோவையில் மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. தமிழக காங்கிரஸ் சிறுபான்மைத்துறையின் மாநில தலைவர் முகமது ஆரிஃப் பிறந்த நாளை முன்னிட்டு கோவையில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. முன்னதாக கோவையில் இந்திய மருத்துவ சங்க அலுவலகத்தில் உள்ள இரத்த வங்கியில் குருதி கொடை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை மாநகர் மாவட்ட சிறுபான்மைத்துறை சார்பாக நடைபெற்ற இதில் அப்துல்லா அசார் தலைமை தாங்கினார். இதில் கோவை மாநகர் மாவட்ட காங்கிரஸ் தலைவர் விஜயகுமார், வடக்கு மாவட்ட தலைவர் ரங்கராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு இரத்த தான முகாமை துவக்கி வைத்தனர். இதில் காங்கிரஸ் சிறுபான்மை துறையினர் உட்பட நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என்று பலரும் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தனர். தொடர்ந்து மாநகர் மாவட்ட காங்கிரஸ் அலுவலகத்தில் நடைபெற்ற பிறந்தநாள் விழா நிகழ்ச்சியில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இதில் கலந்து கொண்ட தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சிறுபான்மைத்துறை மாநில தலைவர் முகமது ஆரிஃபிற்கு பலரும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சிறுபான்மைத்துறை மாநில துணைத் தலைவர் பஷீர், ஒருங்கிணைப்பாளர் ஹாரிஷ், சிறுபான்மைத்துறை தெற்கு மாவட்ட தலைவர் ஹாரூன், வடக்கு மாவட்ட தலைவர் தாவூத் அலி, குறிச்சி சர்க்கிள் தலைவர் இஸ்மாயில் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.